தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் பொன்விழா ஆண்டு. இதற்காக திரையுலக மா மேதை santharam அவர்கள் சென்னைக்கு வராரு. அவருக்கு உற்சாக வரவேற்பு. makkal thilagam mgr அவருக்கு ஒன்பது சவரன்ல தங்க சங்கிலி கொடுக்குறாரு. அந்த தங்க சங்கிலி அவருடைய காலில் விழுந்துருச்சு. தலைவர் என்ன பண்ணா அப்படியே கீழே குனிஞ்சு அதை எடுக்கிறாரு. உடனே பத்திரிகையாளர் என்ன பண்றாங்க, அந்த போட்டோ எடுத்து முதலமைச்சர் MGR அதாவது santharam ஐயா கிட்ட ஆசி பெற்றார் அப்படின்னு போட்டாங்க. புரட்சி தலைவர் அவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள். யார் என்ன கேட்டாலும் இல்லை என்ற வார்த்தையை தமிழ் இலக்கண அகராதியிலே தூக்கி எறிந்தவர் தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். அந்த வகையில தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் பொன்விழா ஆண்டு. இதற்காக திரையுலக மா மேதை santharam அவர்கள் சென்னைக்கு வராரு. அவருக்கு உற்சாக வரவேற்பு. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அவருக்கு வந்து விருந்துலாம் கொடுக்குறாங்க. அந்த வகையில makkal thilagam mgr அவருக்கு ஒரு உற்சாக வரவேற்பு கொடுத்து என்ன கொடுத்தார் தெரியுமா? அவருக்கு அதாவது ஒன்பது சவரன்ல தங்க சங்கிலி கொடுக்குறாரு. நவரச நாயகன் நவ்ரங் அப்படின்னு ஒரு அபூர்வ படத்தை தயாரித்து வெளியிட்டார். யாரு? மரியாதைக்குரிய santharam சார். அப்பொழுது makkal thilagam mgr தான் சிஎம். santharam சாருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. நீங்களே கழுத்துல போட்டு விடுங்க அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணாரு, அந்த தங்க சங்கிலி ஒன்பது பவுன் தங்க சங்கிலி அப்படியே போட தவறி கீழே விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் கீழே குனிஞ்சு எடுக்க santharam ஐயா என்ன பண்றாரு, அப்படியே கீழே குனிங்க. தலைவர் என்ன பண்றாரு, நீங்க இருங்க சொல்லிட்டு அந்த தங்க சங்கிலி அவருடைய காலில் விழுந்துருச்சு. தலைவர் என்ன பண்றாரு, அப்படியே கீழே குனிஞ்சு அதை எடுக்கிறாரு. உடனே பத்திரிகையாளர் என்ன பண்றாங்க, அந்த போட்டோ எடுத்து முதலமைச்சர் MGR அதாவது santharam ஐயா கிட்ட ஆசி பெற்றார் அப்படின்னு போட்டாங்க. அதன் பிறகு தலைவர் என்ன பண்றாரு, இது ஒன்றும் தப்பு இல்லை, அதாவது பெரியவங்க காலில் விழுந்து ஆசி வாங்குறது தவறே இல்லைன்னு சொன்னாராம். அதன் பிற்பாடு makkal thilagam mgr நடித்த pallaandu vaazhga படத்தை போட்டு காட்டுறாங்க. அதாவது இந்த படம் இந்தியில வந்தது. அது நடித்தவர் தான் santharam சார். அவர் என்ன பண்ணாரு, பார்க்குறாரு. பார்த்துட்டு, அடடா உங்களுடைய ஃபேன்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் உங்ககிட்ட ஒரு மலரை கொடுத்தேன், ஆனால் அந்த மலரை நீங்கள் வண்ணம் பூசி மாற்றிருக்கீங்க, ரொம்ப பிரமாதம் அப்படின்னாராம். இதை பார்த்த அந்த இயக்குனர், சார் உங்ககிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கலாம், ஏன்னா உங்கள் படத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் புக், அதனால் உங்களை பார்த்து நிறைய விஷயம் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னாராம். இதோடு மட்டும் இல்லாமல் அதாவது அவர் வந்து ஒரு டெக்னிக் சொல்கிறாரு. அதாவது அவர் சொன்ன டெக்னிக்கல் விஷயம் என்னன்னா, எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசுவாராம் படம் எடுக்க போகிறான்னா. அதாவது அந்த பேப்பர் கட்டை வாங்கி மீளவே முடியாதான், பண்டில் பண்டலாக வாங்குவாராம். அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா அதாவது சவுண்டு எப்படி இருக்கணும், எங்கே லொக்கேஷன், யார் மேக்கப், யார் ஆர்ட் டைரக்டர், அதோடு மட்டும் இல்லாமல் அந்த இயக்குனர் எல்லோருக்குமே அந்த காப்பி போகுமா. அதாவது இவர் ஏழு பக்கம் எழுதுவாராம். அந்த பக்கம் பக்கமாக எடுத்த காப்பியை ஏழு பிரதிகளாக பிரிண்ட் போட்டு அத்தனை பேருக்கும் போகுமா. லைட் மேனுக்கும் தெரியுமா என்ன காட்சின்னு. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த காம்பவுண்டை தாண்டி வெளியே போகவே போகாதாம்.
இதை கேட்ட இதை பார்த்த அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதனால தான் திரையுலக மாமேதனா santharam சார் தலைவரே பார்த்து நெகிழ்ந்து போனாராம். ஆனால் அவருக்கு makkal thilagam mgr மேலே எப்போதுமே பற்று பாசம் அதிகம்.